Hello friends, welcome. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, lemon grass வந்து நம்ம எப்படி வீட்டிலேயே வளர்க்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே lemon grass கிடைக்கிது. 4 பட்ஸ் 5 பட்ஸ் சேர்த்து அப்படியே ஒரு பேக்கெட்டாக உங்களுக்கு ரோல் பண்ணி சேல் பண்ணுவாங்க. இது நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன், கோயம்புத்தூரில். 4 பீஸ் இருக்கிற கட்டு 20 ருபீஸ்ன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். இதில் மேலே இருக்கிற அந்த இலையை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு முக்கால் அடி இருக்கிற மாதிரி இந்த தண்டு இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். இது போட்டு வச்சு பார்த்திங்க அப்படின்னா 5 டேஸ் ஆகுது. 5 டேஸில் அந்த பட்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, கீழே இன்னும் வேர் வரல. இன்னும் ஒரு 5 டேஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லாவே வேர் வந்துடும். இது வாங்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே இன்னும் இலையெல்லாம் இருக்கும். நான் இலையை கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை உரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டு நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா வரும். இப்போது 7 டேஸ் ஆயிருக்கு. பாருங்கள் மேலே எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்து நல்லா மேலே வளர்ந்துரும், அதுக்கப்புறம் கீழே வேர் ஃபார்ம் ஆகும். இப்போ வந்து நல்லாவே வேர் ஃபார்ம் ஆயிடுச்சு. இதில் வந்து நிறைய வேர் வந்திருக்கு. ஒரு சிலதில் வந்து வேர் வரத்துக்கு நமக்கு லேட் ஆகும். ஆனால் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக வேர் வரும். பாருங்கள், இதில் இன்னும் வரலன்னு சொல்லி நீங்கள் தூக்கி போடாதீங்க, கண்டிப்பாக இதுலேயுமே வரும். இப்போ வந்து நான் 18th வந்து தண்ணி உள்ளே போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து டேட்டு 30. பாருங்கள் எப்படி ஆயிருக்குன்னு. 12 டேஸ் ஆயிடுச்சு. எல்லாத்துலேயுமே வேர் வந்துருச்சு. இதை தண்ணிக்குள்ளே வைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் பட்டை தூள் பண்ணி போட்டிருந்தேன். கொஞ்சம் 1 2 தூள் பண்ணி அந்த பட்டை பொடியை நான் இதுக்குள்ளே சேர்த்துருந்தேன். அந்த சேர்த்ததை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே கொட்டிடாதீங்க. டெய்லி தண்ணி சேஞ்ச் பண்ணும்போது அந்த தூள் அடியிலே இருக்கட்டும். அது மேலே வந்து கொஞ்சமாக இருக்கிற தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஃபில் பண்ணால் போதும். அதை நான் ஃபஸ்ட்லேயே சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் வந்து ஒரு தொட்டி எடுத்திருக்கேன். நான் வந்து செம்மண் தொட்டியில் தான் இதை வந்து நடவு செய்ய போகிறேன். நீங்கள் வந்து களிமண் எந்த மண் இருந்தாலும் அது நடவு செஞ்சால் நல்லாவே வரும் லெமன் கிராஸு. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி வந்து அளவாக ஊற்றினாவே நல்லா lemon grass வளரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக இதை வந்து உள்ளே வச்சிட்டோம். வேர் வந்து நல்லா அடிபடாத அளவுக்கு வச்சு நம்ம மண் போடணும். ரொம்ப வந்து அழுத்தி விட்டுறக்கூடாது, இல்லைன்னா வேர் வந்து உடஞ்சி போயிடும். சைடில் இருக்கிற பட்ஸும் பார்த்திங்க அப்படின்னா டேமேஜ் ஆயிரும். அதெல்லாம் டேமேஜ் ஆகாமல் ரொம்ப பொறுமையாக மண் போட்டு அதை வந்து நம்ம பாட் பண்ணலாம். சைடில் இருக்குது பார்த்திங்களா அந்த குருத்து, அது மண்ணில் நல்லா மூழ்கிராத அளவுக்கு கொஞ்சம் வெளியில் தெரிகிற அளவுக்கு நம்ம மண் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போட்டு வச்சா போதும். நான் ஆல்ரெடி இதில் மண் கொஞ்சம் அள்ளி வச்சுருந்தேன் இதுலேருந்து, அதை அப்படியே நான் மேலே போட்டுக்கிறேன். போட்டுட்டு தண்ணி தெளிச்சுட்டு இதை நம்ம நிழல்லே வைக்கலாம். நான் வந்து தண்ணிக்குள்ளே போட்டும் நான் நிழல்லே தான் வச்சுருந்தேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா வேர் பிடிக்கிற வரைக்கும் நம்ம நிழல்லே வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெயில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா லெமன் கிராஸ்க்கு வந்து நல்ல வெயில் தேவை. இது எப்படி வளருது அப்படிங்கிறத நான் ஃபர்தராக வர்ற வீடியோக்களில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.